அதிமுகவின் 10 ஆண்டுகால ஆட்சியில் இல்லாத பொருளாதார வளர்ச்சி 4 ஆண்டு திமுக ஆட்சியில் ஏற்பட்டுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலேயே மிக அதிகமாக தமிழ்நாடு 9.69% வளர்ச்சி என்ற புதிய உயரத்தை எட்டியிருப்பதாக ஆங்கில நாளிதழ் வெளியிட்ட செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னையில் விளக்கம் அளித்த தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்காமல் உரிய நிதியை வழங்கியிருந்தால் பொருளாதார வளர்ச்சி இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்றார்.
அவரது கடினமான அந்த உழைப்பின் காரணமாக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் வளர்ச்சி சென்றடைந்து கொண்டிருப்பதனால் இன்று ஒன்றிய அரசின் தரவுகள் படியே தமிழ்நாடு ஒரு புதிய உச்சத்தை, மகத்தான உச்சத்தை தொட்டிருக்கிறது. பொருளாதார வளர்ச்சியில் 9.69% என்ற ஒரு அற்புதமான உச்சத்தை இந்திய மாநிலங்களில் நம்பர் 1 மாநிலமாக இன்று தமிழ்நாடு மிளிர்கிறது, ஒளிர்கிறது. அதற்கு காரணம் நமது திராவிட நாயகன் அவர்களின் இந்த உழைப்பு.
இதனிடையே 2030ஆம் ஆண்டில் தமிழ்நாடு $1 டிரில்லியன் அளவுக்கு வளர்ச்சியை பெறும் என நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி 9.69% அதிகரித்திருப்பது கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சி என பெருமிதம் தெரிவித்தார்.
9.69% என்பது கடந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வளர்ச்சி நிச்சயமாக எட்டப்பட முடியாத ஒரு வளர்ச்சி. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தெளிந்த வழிகாட்டுதல்கள், முதலமைச்சர் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளில் எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு முயற்சிகளினுடைய காரணமாக நமக்கு இந்த மிகப்பெரிய வளர்ச்சி நமக்கு கிடைத்திருக்கிறது. கடந்த ஆண்டில் நம்முடைய பொருளாதாரம் என்பது 15.71 லட்சம் கோடியாக இருந்த அந்த பொருளாதாரம் இன்றைக்கு 17.23 லட்சமாக இந்த ஆண்டிலே அது உயர இருக்கிறது.